ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா வந்து நம்மளுடைய வீட்டுக்கான அப்டேட் தான். அது வீட்டுக்காக அப்டேட்ல நம்மளுடைய பால் காய்ச்சிக்காக வந்து மேடமுக்கு வந்து நம்ம நகை வாங்கலாம்னு கிளம்பியாச்சு. கண்டிப்பாக போய் பாருங்க, அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, என்ன வாங்குறேன் ஏது வாங்க போறேன்னு. சும்மா ஜஸ்ட் ஃபன் பண்ணி நகை வாங்குற அளவுக்குலாம் வந்து அந்த அளவுக்கு வசதியாக இல்லை. இப்போ
ஒரு ஃபங்க்ஷனுக்கு
ஃபங்க்ஷனுக்கு வந்து மருமகளுக்கு வந்து நகை எடுக்க போறோம்.
ஒரு நகை எடுக்க என்ன நகை எப்படி என்னன்னா வந்து வீடியோ
அதை வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கடைசி வரையும் பாருங்க, சப்போர்ட் பண்ணிட்டே
பாருங்க. நம்ம சேனல்ல புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க,
வாங்க வீடியோக்குள்ள
போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது. அந்த ஃபங்க்ஷனுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நகை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போய்கிட்டு இருக்கோம். தங்கமயில் போகிறோம். இந்த ஜுவல்லரி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் ஜுவல்லரி, தப்பாக நினச்சிக்கிறாதீங்க யாரும். ஏற்கனவே ஒரு தடவை எனக்கு வந்து ராம் கிஃப்ட் பண்ண ஜுவல்லரி தான் இது. இது வேர் பண்ணிட்டு நான் கடைக்கு போகிறேன்னா இல்லை, இது ப்ரொமோஷன் வீடியோ எடுத்துட்டு இதை கழட்டி வச்சுட்டு இந்த சாரியோட தான் இன்னைக்கு போக போகிறேன். நம்ம மகி கலெக்ஷன் சாரி. இந்த சாரி உங்களுக்கு விளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ போயிட்டு நாங்கள் என்னென்ன வாங்குறோம் அப்படின்றத காமிக்கிறோம். பால் காய்ச்சுக்கு நகை வாங்குறோமான்றதையும் பாருங்க.
இது என்ன மோதிரம் எடுத்தோம்?
அந்த பொண்ணுக்கு இன்னும் பெருசு பெருசாக இருக்கு.
சைஸ் பெருசாக தான்.
நமக்கு இல்லை, அந்த பாப்பாக்கு.
சைஸ் பெருசாக தான் வரும்.
பெருசு தான் வருமா?
ஆமாம், வயறு தான் சுற்றி.
வயர் தான் சுற்றி போட்டுக்கலாம். இது அழகா இருக்கு.
இந்த இதெல்லாம் பாருங்கக்கா, அந்த டைப்லனா வரும்.
இது நல்லா இருக்குல்ல?
ம்.
எத்தனை வயசு?
3 வயசு.
3 வயசு.
ஒரு கிராம்ல தானே?
ம்.
ம், இது 1 கிராம் தானா?
ஆ, எல்லாமே 1 கிராம்.
இது நல்லா இருக்கா? பாரு, நல்லா இருக்கா?
இதுவும் சின்ன சைஸ் தான்.
இது நல்லா இருக்கு இப்போ எடுத்தது. ஆனால் தகடு மாதிரி இருக்கே. இந்த மாதிரி அந்த
இதை சொல்றியா? இந்த மாதிரி
வளையம் வந்து உருட்டா இருக்கணும்.
இது 1.5 கிராம் வரும்.
இது நல்லா இருக்கு.
நான் இப்போதைக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்.
நல்லா இருக்கா?
அது எவ்வளோ வருது?
இது 6100 ரூவா.
6000மா?
6100 ரூவா.
ஆறு
740 வெள்ளி இருக்குல்ல.
இதோட குறைச்சி இல்லையா?
சரி வாங்கு வாங்கு. இல்லைன்ட்டு அப்புறம் என்ன பண்றது?
சரி, அதுக்கு நான் தனியாக பேமெண்ட் பண்ணிக்கிறேன்.
அதே வாங்குறதா முடிவு எடுத்துட்டு அப்புறம் என்ன?
காது ஒன்று ஒன்று கிடக்கு, நல்லா இல்லை அது.
முழிக்கிறியே. இது நல்லா இருக்கான்னு பாரு. இது எத்தனை கிராம்க்கா?
இது 2 கிராம்க்கா. ஒன்று எல்லாமே
இது 1.5 கிராம் வரும். உங்கள் சைஸ் வரும். போட்டு பாருங்க.
இதுக்கு லூஸாக தான் இருக்கு.
ரோப் வச்சுக்கிறவா?
பத்தலையா?
பத்தலை தான் வச்சுக்கோங்க.
சரி ஓகே, இப்படி சும்மா வச்சுக்காமீங்க.
ரோப்பு இருங்க, ஒரு ரோப்பு மட்டும் வாங்கி தரேன்.
முன்னாடி போட்டு போட்டுக்கோ.
ஓகே, வந்தா ஏற்றவா?
இல்லை ஏற்றுங்க.
பேக்கை பின்னாடி தூக்கி.
ஆ ஏற்றுங்க.
அந்த கண்ணாடி கூட இருந்துச்சு.
ம், ரவுண்ட் கண்ணாடி.
அந்த கண்ணாடி
திரும்ப
இல்லை இது நல்லா தான் இருக்கு.
அது நல்லா பெரிய கண்ணாடி.
நல்லா இருக்கா?
மூன்றரை பொண்ணு காசு வேணும். மொத்தத்தையும் இங்கே கொடுத்துட்டு போனால் நான் பாதி பேர் கட்டலை இன்னும்.
நல்லா இருக்குடா எனக்கு.
இதில் உட்கார், இதில் உட்கார்றா.
பின்னாடி போடவா? நல்லா இருக்கா?
ம்.
அடுத்து செயின் போட்டு பார்ப்போம்.
நேராக வச்சுக்கிறீங்களா?
வச்சுட்டேன். இருங்க வரேன், எடுத்துறேன். இந்தாங்க இந்தாங்க, நான் எடுத்துறேன். எனக்கு அழகா இருக்குமா? நான் ஒரு அழகி இல்லையா?
இது எனக்கு பிடிக்கல.
இது ரொம்ப குட்டியா இருக்க மாதிரி இருக்கு. இருங்க வரேன், நேரம்
ம்.
லூஸ் வச்சுக்கோங்க.
இருக்கு இருக்கு, கரெக்டாக இருக்கு.
ஓகேவா?
கரெக்டாக இருக்கு. இங்கே பற்றியா? அதெல்லாம் வாங்கிட்டா, எல்லாமே வாங்கிட்டா. ஒன்று ஒன்று
ஆளுக்கு ஆச்சரியம்.
நல்லா இருக்கா?
ம்.
ஒரு 5.
நல்லா இருக்காம்மா.
ரெண்டுமே எல்லாமே.
ராம இது நல்லா இருக்குன்னா போட்டோன்னு நல்லா இல்லை இருக்கு, குட்டியா இருக்கு.
குட்டியாக இருக்கு.
அது நல்லா இருந்துச்சு ஃபஸ்ட்டு.
அது கொஞ்சம் பெருசாக தெரியும்.
நல்லா இருக்கு.
அதில் குட்டியாக இருக்கு. இதை வச்சு பார்க்கணுமாக்கா?
ஓகே, ஆ வச்சு பார்க்கலாம்.
அது நல்லா இருக்கும். அது பெருசாக இருக்குல்ல.
இது ரொம்ப கழுத்துக்கே பத்தலையே, குட்டி இது.
சின்ன ஒல்லி கழுத்துக்காரங்க.
சங்கரி கரெக்டாக இருக்கும்.
அது வரும்.
அது சரியாக வரும். நான் தங்கச்சி வச்சுருக்க லைட்டாக.
ரோப்பை கழட்டிக்க ஒரு சைடு. நல்லா
நல்லா இருக்கு.
பாரு.
ம்.
அதுக்கு ஒரே ஒரு செயின் எடுத்துட்டா அழகா இருக்கும். Long chain.
College.
இல்லைன்னா ஒரு மாலை எடுத்து போடவாக்கா?
நான் போடலாம். இல்லை அரும்பு மாலை போடுமா?
அவர் மாலை, லட்சுமி மாலை எடுத்து போடவா?
ஆ ஏதாச்சும் ஒன்று எடுத்துருவாங்க.
லட்சுமி மாலை எடுத்து தரவா இல்லை அருண் மாலை தரவா?
இதுக்கு எதுக்கு செட் ஆகுமா? போட்டு பார்க்கவா? ஆசை. நல்லா இருக்கா? எனக்கு வந்து என்னென்ன ஜோடி நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. பால் காய்ச்சிக்கு ராம எடுத்து தரேன்னு சொல்லி
ம், எடுத்து வந்துடுவேன் போ.
பூ தூக்கி விட ஆசை. நல்லா இருக்கா?
பால் காய்ச்சி பொய் விழுந்தாலும் எடுக்கணும்.
ஆ
ஓகேவாக்கா?
பொய் தான்.
ஆ வச்சிருங்க.
அப்பா.
இது ஓகேவா இல்லை வேற ஓகேவா?
அச்சோ.
நல்லா இருக்கா?
அண்ணன் அடுத்து வந்து எடுத்து கொடுத்துருவாங்க.
எடுத்து தரதான் பிளான். பால் காய்ச்சப்ப புது நெக்லஸ் ஒன்று.
வீட்லேயே வந்து என்ன 1.5 கோடியே கொண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இது நல்லா இறக்குடா.
வீடு கட்டாட்டி நகை தான் எடுத்துகிட்டு போவாங்க.
மெதுவா நான் அதை இறக்கணும்.
ஆ இறங்கிட்டேன். இன்னும் இறக்கவா?
என்ன
இது மடங்குது இல்லை, இந்த சைடு.
அது கரெக்டாக. ம் ம் அரும்பு பாரு.
ம்.
இதை பாரு, இது
இல்லைன்னா கீழே மாட்டுவோமா?
கீழே மாட்ட முடியாதுல்ல.
ரோப் வச்சாதான் மாட்டலாம்.
ரோப் வச்சா கரெக்டாக இருக்கும்.
ரோப் வச்சா அப்படியே கரெக்டாக இருக்கும்.
மொத்தம் இது மொத்தம் அப்படியே எவ்வளோ?
இப்போ ஒரு 3
அது ஒரு அதுவும் நான் இல்லை மட்டும் 4 பவுன்.
10-15 ரூபா வேணும்.
வச்சோமா?
அம்மா இல்லை.
11 பவுன் ஆகுது. 11 11.5க்கு
11 பவுன் 11 லட்சம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
நல்லா இருக்கா?
20,000 80,000 உங்களுக்கு வைக்கீங்க.
நல்லா இருக்கு.
என்ன பண்ணிடுவோம்?
இது மட்டும் போட்டா போதும்டா எனக்கு.
இதுன்னா நம்ம ஏற்றிட்டு இதை இறக்கணும்னா கரெக்டாக இருக்கும்.
ஆ அப்படியே
அது ரெண்டாவது நல்லா இல்லை.
இதை கொஞ்சம் நம்ம ஏற்றணும்.
அதை கொஞ்சம் ஏற்றிட்டு கொஞ்சம் இறக்கணும்.
நல்லா இருக்கு, போதும்டா.
ரெண்டாவது இல்லை நல்லா எடுத்துருவோமா?
இல்ல போதும், நல்லா இருக்கு.
அது வேணாம்.
இது நல்லா தான் இருக்கு. ஆனா வீடியோக்கு நல்லா இருக்கு.
சின்ன மாதிரி இது மாதிரி கீழே நல்லா ஜே ஜேன்னு.
சின்னமா இருக்கு.
இந்த பெருசாக எடுத்துருவாங்க.
சின்ன வீடுங்க.
ரோப் மாட்டி
மாட்டல வேணாம், சும்மா இருக்கட்டும்.
நல்லா இருக்கா?
இந்த இடம் எம்டியா இருக்கு. இந்த இடம்
இந்த இடமா? சரி, இன்னொரு வாங்கி போட்டுக்கோங்க.
அங்கே ஒன்று போட்டுருவோமே.
வேணாம் வேணாம் வேணாக்கா, சும்மா கேட்டு.
நல்லா இருக்கு.
இந்த அளவுக்கு வாங்கி கொடுங்கம்மா.
பால் காய்ச்சி முடியட்டும். பால் காய்ச்சி இன்னும் ஒரு 3 மாசத்துல முடிஞ்சிடும்.
சரி சரி சரி.
பால் காசப்ப எடுத்து தருவாரு ஏதாவது ஒரு நகை.
ஆ, எங்கே பால் காய்ச்சுமா?
அப்போ வரேன்.
எந்த ஊரில்?
இங்கே தான் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட.
இங்கேயே வீடு கட்டியிருக்காங்க.
இங்கே வீடு கட்டிட்டேனா அது 1 கோடி ரூபா கிட்ட போட்டேன்.
ரயில்வே ஸ்டேஷன் கிட்டயா? கட்டிட்டீங்களா? சரி சரி சரி.
ரயில்வே ஸ்டேஷன்
ஆ
இது நல்லா இருக்கு. ஆனா நல்லா மெல்லிசா.
அவங்க தம்பியா இன்னொருத்தவங்க
இது எத்தனை பாருங்க. இது
தம்பி ஆமாம்,
இது 4 பவுனுக்கா?
அவங்க எங்கே இருக்காங்க?
அவ தென்காசியில் இருக்கா, கீரமரத்தில் பார்க்குறா, நம்ம ஊர்லேயே பார்க்குறா.
இப்படி ஏற்றிட்டோம்னு வச்சுக்கோங்க.
பார்க்குறாங்களா?
இருங்க, இப்படி ஏற்றிக்கிறோம்.
இன்னும் கட்ட ஆரம்பிக்கலை, அவள் பார்க்குறா.
நாங்கள் ரெண்டு பேர் இதையுமே பார்ப்பேன்.
இது எப்படி இருக்கு?
அப்பா இது சூப்பராக இருக்கு.
இருங்க இருங்க அண்ணே இருங்கண்ணே.
இந்தாங்க.
மாட்டி விடாத கூட.
இப்போ தூக்கி போட்டுக்கிறோங்க அக்கா.
இது முடியும்.
மாட்ட முடியலையாத்தா?
இறக்கணும்.
நல்லா இருக்கா?
ஓகேவாண்ணே?
இப்பதான் கரெக்டா இருக்கு. நல்லா இருக்கா? சரி வாங்க, அப்படின்னு போட்டோ எடுத்துட்டோம்னா திருப்தியில போயிடுவோம்.
ஏக்கா
நல்லா இருக்கு.
எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா தானே வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமா,
போதும் பில்லை போட அவங்க.
ஏன்னா வாங்குற ஒரு தடவை போட்டாலும் பார்த்துக்கிறேன்ல.
இருங்க இருங்க, அப்படியே மாட்டி.
அது எவ்வளோ?
5.25 பவுனு, 5.25 பவுனு உள்ளே இருக்க தானே இப்போ மாட்டினது.
ம்
5.25 பவுனு.
5.25 பவுனு.
வெயிட்டாக இருக்கு.
நல்ல வெயிட்னஸ் கீழே உள்ள இதுக்கு வந்துக்கும்.
இந்த மேலே உள்ள வெயிட்டாக இருக்கு, கீழே வெயிட்.
இந்த இது வெயிட் வந்துருமே உங்களுக்கு கீழே உள்ளது.
எல்லாமே வெயிட்லெஸ் தான், நல்லா கனமாக இருக்க மாதிரி இருக்கும்.
சங்கரிக்கு இது மாதிரி தான் நம்ம எடுத்தோம். அந்த மேலே பட்டையாக இல்லாமல் எடுத்தோம். அது ரெண்டுமே எடுத்தாங்க, கருவல் மடையும் அதுவும்.
இதெல்லாம் வச்சுக்கோங்க.
நல்லா இருக்கு.
அதை வைங்க, அதை வைங்க.
சும்மா கீழே வைங்க, அது கீழே வைங்க. நல்லா இருக்கா? ராமனுக்கு இந்த மாதிரி தான் போடணும். பட்டை பட்டையா இருக்கணும்,
ஆமாம், பெருசு பெருசா.
பெருசு பெருசா தெரியணும். நல்லா இருக்கா? இது எடுப்போம், ஒரு நாள் எடுப்போம்.
ஏய் மாமா அடிக்க போகிறாங்க, மாமா இங்கே கூப்பிட்றாங்க.
ஏய் இங்கே பாருடா.
ஐயோ போடுறா.
இந்தாடா போடுறா.
எப்படி இருக்கு? இங்கே இரு, எப்படி இருக்கு?
காமி காமி, இங்க பாரு, இங்க பாரு.
சூப்பராக சொல்லு, சூப்பர்னு சொல்லு. இங்கே இரு, இங்கே வர்றா.
ஏ அவுத்துரும் அவுத்துருமா.
கோவத்தை
வேணாம் வேணாம் வேணாம்.
போதுமா?
கை செயின் மாட்டிடுவோமா? இங்கே கை காட்டு, இந்த கை காட்டு.
கை
ஆ
சூப்பர். எப்படி இருக்கு?
என்ன அப்புறம் போட்டுட்டு கலட்டுற அது போட்டு விட்றேன்.
ஏ அது எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது.
இரு இரு, போட்டு விட்றேன்.
அக்கா பில்லு போட்டுருங்க போதும். ஏசு.
போதும் போதும் சிஸ்டர், விடுங்க.
ம் போதுமா?
ம்
ஓகே சொல்லு. ஓகே.
வாங்கிட்டு வந்தாச்சு. என்ன வாங்கியிருக்கோன்றதை நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேலையை காமிச்சிருங்க.
இந்த அழகான சேலை நான் எங்க வாங்கினேன் அப்படின்னா ராமே சொல்லுவான். எங்க வாங்கினேன்?
நம்மகிட்ட
மகி கலெக்ஷன்ல வாங்கின சாரி தான் இது.
இன்னும் இருக்கு. இது பூராமே அந்த கலெக்ஷன். இது ரெண்டு.
உங்களுக்கு இந்த கலெக்ஷன் வேணும் இல்ல ஃபிளார் வேணும் அப்படின்னாலும் நீங்க கண்டிப்பா நீங்க வந்து டிஸ்பிளேல நம்பர் இருக்கும், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த சாரி இல்ல எந்த சாரி மகி கலெக்ஷன்ல எடுத்தாலும் உங்களுக்கு இந்த ஹாஃப் மீட்டர் வந்து ஃப்ரீயாவே கிடைக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து நான் இந்த சாரியை காமிச்சிடுறேன். இப்போ நீங்க இந்த சாரி வாங்குறீங்க அப்படின்னா இந்த சாரியோட இந்த ஃபிளார் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கிடைக்கும். நம்ம குட்டீஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட ஃபுல் வியூ காமிச்சிருங்க. நல்ல ஒரு அதாச்சும் எப்படி சொல்றது, மயில் கலரு மேங்கோ போட்ட டிசைனு சூப்பராக இருக்கும். இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் பிளவுஸ் வரும். இந்த இருக்கு இல்லையா, இந்த கலர் முந்தான கலர் தான் வந்து பிளவுஸ் வரும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. முடிச்சு இந்த ஃபிளார்ல பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் நீங்க இப்போ நான் வச்சிருக்கேன் பாருங்க, இது 1 மீட்டர். இந்த 1 மீட்டர் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாஃப் மீட்டர் ஃப்ரீயாவே கிடைக்கும். அது வந்து பிச்சி பூல மட்டும்தான். ஜாஸ்மின்ல நீங்க 2 மீட்டர் வாங்குனீங்க அப்படின்னா 1 மீட்டர் ஃப்ரீ. இதுல ஒரு மீட்டர் கலர் சாரி அரை மீட்டர் ஃப்ரீ.
அரை மீட்ரு, அரை மீட்ரு.
இந்த இதுல வந்து ஒயிட் கலர்ல நீங்க 1 மீட்டர் வாங்கினாலும் சரி, இதுல நீங்க 1 மீட்டர் வாங்கினாலும் சரி, நாங்க அரை மீட்டர் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஆஃபர் 27 மிஸ் பண்ணிடாதீங்க. சரி ஓகே, நாங்க யாருக்கு இந்த நகை எடுக்கிறதுக்கு போனோம் அப்படின்றத வந்து நான் சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம், என் மகன் விளாண்டுக்கிட்டு இருக்கான், நான் கதவை பூட்டிடுறேன். யாருக்கு வாங்கினா, நாங்க ரீசெண்டா சென்னைக்கு வந்து பர்த்டேக்காக போயிருந்தோம் இல்லையா, அது வந்து ராமனோட அக்கா, என்னோட அத்தாச்சி அப்படின்னே சொல்லலாம், எங்க சுபாஷினி அக்கா. ரொம்ப நாங்க க்ளோஸ், ரொம்ப நாள் க்ளோஸ் ஆயிருந்தோம். அவங்க வந்து காது குத்துக்கு இப்ப நம்மளை இன்வைட் பண்ணிருக்காங்க. இந்த மோதிரம் எடுத்தோம். மோதிரத்துக்கு எதிர்த்து தண்டி பையனா ராமே ஒண்ணு எடுத்தான். அதுக்கு தான் பாத்தீங்கன்னா பை ரொம்ப பெருசு, இது வந்து பேக் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க, அதனால பை ரொம்ப பெருசா தெரியுது. ராமே ஒன்று ஓப்பன் ஆயிருச்சு. ராமா ராம வந்து இது எடுத்தான். இதுவே 6000 ரூபாய் வந்துருச்சு. செம்ம திட்டு ராமனுக்கு, யாரை கேட்டு வாங்கணும். சரி ஆசைப்பட்டு கேட்டானே அப்படின்னு சொல்லி வாங்கி சரி, நாளைக்கு நாங்க சேலம் வரோம்.
நான் என்னுடைய காசுல நான் வாங்கினேன்.
இது வந்து வெளியில சொல்லி, நாளைக்கு நாங்க சேலம் வரோம். சேலத்துல எந்த இடம்ன்றது எங்களுக்கு தெரியாது. கண்டிப்பா அதையும் நாங்க வந்து போனதுக்கு அப்புறம் அப்டேட் பண்றோம். சேலத்துலதான் வந்து காது குத்து ஃபங்க்ஷன் நடக்க போகுது. நாங்க போயிட்டு அங்க ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போடுறோம். அதுக்கடுத்து பால் காய்ச்சிக்கு நகை எடுக்கலையா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா பால் காய்ச்சிக்கு ஒரு குட்டி தங்கமாவது என் ராமை வந்து நான் உனக்கு எடுத்து தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். ஏன்னா அதெல்லாம் பார்த்து நான் போட்டு பார்க்கும்போது ராமனோட கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. சரி எதுவுமே இல்லாம இப்ப இருக்க என்ன ராமன் நான் உனக்கு எடுக்கிறேன் வா. சொல்லு, ஏதாச்சும் அப்டேட் பண்ண.
என்னது நகையை பார்த்தேன், நமக்கு இந்த வருஷமும் அமையாது நகை, அடுத்த வருஷம் தான். சரி ரைட்டு, பார்த்துக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியாச்சு. ஆனால் எல்லா நகையும் போட்டு பார்க்கும்போது
என்ன ஃபீல்? நான் போட்டு பார்க்கும்போது நீ என்ன ஃபீல் பண்ண?
நம்ம எடுத்து கொடுக்க முடியலையேன்னு நம்ம ஒரு ஏன்னா நம்ம ஒரு இதில் பணத்தை பூரா இன்வெஸ்ட் பண்ணிக்கிருக்கோம் ஒரு வீட்டில். அதனால வந்து இப்போ எடுத்து கொடுக்க முடியலையே அப்படின்னு ஒரு ஃபீல் அந்த நகை கடைக்குள்ளே இருந்துச்சு.
அவன் கண்ணுல நான் அந்த ஃபீலிங்கை பார்த்தேன்.
நான் எதிர்பார்த்த நகை பூரா அங்கே எவரெஸ்ட்ல இருந்துச்சு. நான் எதிர்பார்த்தது பூராமே வந்து
இந்த பறவை குடிச்ச தெமருவத்தை ஏறுறேன் பாருங்க.
இங்க பாரு,
காமிங்க வாங்க.
அது இருந்துச்சு நிறையா. நான் கேட்ட மாதிரியே நகை அங்கே இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பட்டு
துட்டு இல்ல,
துட்டு இல்லை, நான் என்ன பண்ணுறது? அதனால சரி போட்டு பார்த்துக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களும் அந்த அக்காவும் வந்து எல்லாமே போட்டு எல்லா நகையுமே எடுத்து
நான் போட்டு காமிக்கிறேன். இல்ல நாங்க சொல்லா செஞ்ச வாங்கணும்னு அக்கா நீங்க போட்டு பாருங்க அக்கா, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு.
போட்டு பாருங்கன்னு அவங்களே எல்லாமே யாரும் எதுவுமே சொல்லலை.
அவங்க நம்மளோட அம்மு குட்டிஸ் எல்லாருமே.
ஆமாம், யாரும் எதுவுமே சொல்லல, எல்லாத்தையுமே எடுத்து போட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கடையில் எல்லாருமே வந்து எதுவுமே சொல்லலை, இதையும் எடுத்து போட சொல்றியே அப்படின்னு எதுவுமே இல்லை. யாரும் மூஞ்சி எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் இது போடுங்க, அதை எடுத்து போடுங்க அப்படின்னு எல்லாமே போட்டாங்க.
அதை போடுங்க இதை போடுங்க, ராமே சும்மா அப்படின்னா அதை போடுங்க, இதை போடுங்க, இதை எடுத்து போடுங்க அப்படின்னு.
நல்லா இருந்துச்சு. எனக்கு அங்கே கடைக்கு போயிட்டு வந்ததுலேருந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் பட்ஜெட் இல்லை. ஆனால் நம்ம வீடை முடிச்ச கையோட
ராம என்ன சொல்றது இப்ப வரும்போது என்னன்னா, பால் காய்ச்சப்ப உனக்கு குண்டுமணி தங்கமாச்சுன்னு உனக்கு எடுத்து தரேன்டி,
ஏதாவது ஒரு தங்கம் கண்டிப்பாக எடுத்துருவேன். எப்படியாவது கடன் வாங்கியாவது எடுத்து போடுங்க, அதை ஏதாவது எடுத்து போடணும்.
ஒரு குண்டு ஒரு மோதிரமாச்சும் எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காரு.
சரி, ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாப்போம் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம் குட்டீஸ்.
பாய்.
பாய். ராமனுக்கு தோடு போட்டு விட போறேன். காமி.
கரெக்டாக போடணும்.
கரெக்டா போட மாட்டேன், போ.
வா, நான் புடிச்சுக்கிறேன். வா வா வா, மணி வா.
ஐயோ
வா.
காது இறங்குடா. ஏய் காதுல,
இருடா வரேன்டா.
ஐ காது வலிக்குதுல்ல.
போட்டாச்சு. ரெண்டு போதுமா இல்ல ரெண்டையும் போடவா?
ரெண்டையும் தான் போடணும்.
பாத்தீங்களா, மூணு போடணுமா காதுல? ரெண்டு போட்டிருக்கேன், இதுல மூணாவது வேற ஒண்ணு போட சொல்றான். எவ்வளவு திமிரு பண்ணுது. எத்தனை தோடு போட சொல்றான் பாருங்களே.
லாக் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
விழுந்துடாத.
ஒரு தூரம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கிறேன்.
காது
பாரு போய். நான் ஒரு தங்கம் எடுத்து கொடுத்துட்டேன் ராமனுக்கு. ஹாப்பி.
ஹாப்பி.
நான் சேர்த்து வச்ச காசுல எடுத்திருக்கேன்.
ஏன் காசுன்னு எடுத்துருங்க போட்டுருங்க.
இல்ல ஏன் காசு. நல்லா இருக்கா?
சரி, 3 தோடு.
ஓகே பாய் அம்மா குட்டீஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் vlogல பார்க்கலாம், டிராவல் vlogல பார்க்கலாம், எல்லா vlogலயுமே பார்க்கலாம் குட்டீஸ். பாய்.
பாய்.